SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்பா திருத்தியை. நமக்கு பொதுவாக வைகாசி மாசம் இந்த ரம்பா திருத்தியை வரும். சூரியன் ரிஷபராசியில இருக்கும் பொழுது ரம்பா திருத்தியை உண்டு. அதே போல இந்த விருச்சிக மாசம் கார்த்திகை மாசம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த திருத்தியை திதியில ரம்பா திருத்தியை இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்படுகிறது. ஸோ நம்ம ராசி பலனை பார்த்துட்டு அதை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் பாக்கியத்துல சந்திர பகவான் இருக்காரு. ஸோ இன்னைக்கு நல்ல ஒரு அமைதியான ஞாயிற்றுக்கிழமையாக அமைகிறது. இந்த கார்த்திகை மாதத்திலே ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நரசிம்மருக்கு தான். ஸோ சோளிங்கர்ல இருக்கக்கூடிய நரசிம்மர் இந்த மாதம் முழுவதும் கண் திறந்திருப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மேஷராசி நேயர்கள் இன்று சோளிங்கர் நரசிம்மரை மானசீகமாக பிரார்த்தனை பண்ணலாம். முடிஞ்சவங்க அங்க போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். இல்லை இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய உங்க இடத்துல நரசிம்மரை வணங்கலாம். நல்ல ஒரு மன நிம்மதி கிடைப்பது மட்டுமல்லாமல் இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இவற்றுக்கெல்லாம் நல்ல ஒரு பரிகாரமாகவும் அமைகிறது. இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் நரசிம்மரை வணங்கவும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று கிருத்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் 8ஆம் இடத்தில் இன்று சஞ்சாரம். ஸோ ஒரு சண்டே நம்ம வீட்டில் இருப்போம். ஒரு சந்திராஷ்டமத்துல நமக்கு கண்டிப்பா இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் பெருசாலாம் எதுவும் கிடையாது. பட் ஸ்டில் நம்ம கொஞ்சம் இரிட்டேட்டடா இருக்கலாம். அதுவும் இப்பெல்லாம் சீசனல் சேஞ்சஸ் நிறைய, வெதர் கண்டிஷன்ஸ் எல்லாம் நிறைய மாறுறதுனால சின்ன சின்ன உடல் உபாதைகள் நமக்கு ஒரு சண்டேவை நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியாம தடுக்கலாம். எது எப்படியோ இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு தூக்கம் கெடுவதோ இல்லை உங்களுடைய பிளான் படி ஏதாவது ஒண்ணு நடக்காமல் போவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த நாள் நம்ம சாயங்காலம் ஒரு புது அகல்ல வீடு வாசல்ல விளக்கேத்துறோம். ஒரு கோயில் அப்படியே போய் இன்னைக்கு ஒரு புது அகல் ஏத்திட்டு வந்தோம்னா சந்திராஷ்டமத்திற்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். முடிஞ்சவர்கள் இன்று ரிஷபராசி நேயர்கள் விளக்கு தானம் செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். நண்பர்களின் வருகை அல்லது உறவினர்களின் வருகை இன்று நல்ல ஒரு ஆனந்தத்தை தரக்கூடியதாக இருக்கும். 2ல குரு, 2 கூடைய சந்திரன் 7ல இருக்கார். ஸோ குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷத்தை பார்க்கலாம். சில சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று குடும்பத்தில் நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களை பேசி முடிவெடுக்கலாம். மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாகவும் இருக்கும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய இந்த மிதுன ராசி அன்பர்கள் இன்று விஷ்ணு ஆலய வழிபாடை செய்யலாம். ரம்பா திருத்தியையான இன்றைய நாளில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு போய் விளக்கேத்துறது ரொம்ப விசேஷம்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று ராசியில் குரு, அதே போல 6ஆம் இடத்தில் சந்திரன், தன லாபங்கள் உண்டு. இன்னைக்கு நீங்க ஏதாவது ஒன்று வாங்கலாம். இந்த ரம்பா திருத்தியில வெள்ளி வாங்குறது ரொம்ப விசேஷம். இந்த கடகராசி நேயர்கள் சந்திரன் ஆதிக்கம் பெற்றவர்கள். இன்று வெள்ளி வாங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு விருத்தியை கொடுக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனசோர்வு இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனவேதனைகள் தீரக்கூடிய நாளாக இன்று இருக்கும். இந்த அஷ்டம சனியில கடந்த ஒரு 3-4 வருடங்களாகவே சிம்மராசி நேயர்களுக்கு சில மன உளைச்சல்கள், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இப்படி உங்களுக்கு இருந்த காலகட்டத்தில் இன்றைய நாளில் சில மனதில் தைரியத்தையும் உற்சாகத்தையும் பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பாக இருக்க ஞாயிற்றுக்கிழமை இந்த ரம்பா திருத்தியில் விளக்கு தானம் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இந்த ஆன்மீக பிரயாணங்கள் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தருவதாகவே இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாக்யநாதன் சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருப்பது இன்று உங்களினுடைய குடும்பத்தில் ஒரு மன நிறைவும் சுபத்தையும் பெறலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். சிவனாலய வழிபாடு இன்று சிறந்தது. ரம்பா திருத்தியில் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை இன்று வணங்கலாம். எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெறலாம். பாக்கியத்தில் குரு பகவானும் 2ஆம் இடத்தில் சந்திரனும் இருப்பது குடும்ப ஒற்றுமையை இன்றைய நாளில் ஓங்கும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பணம் கொடுத்தவர்கள் மற்றும் நீங்கள் பணம் பெறக்கூடிய விஷயங்களும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்ப சண்டைகள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு மன அமைதி பெறக்கூடியதாகவும் இருக்கும். சந்திரன் ராசியிலேயும் 8ஆம் இடத்தில் குரு பகவானும் இருப்பது சின்ன சின்ன போராட்டங்கள் வந்து போகும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் மன கஷ்டங்கள் வந்து போகலாம். எனினும் இன்று மாலை பொழுது உங்களுக்கு அமைதியாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில குடும்ப விஷயங்கள், குடும்ப பொறுப்புகள் மற்றும் குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணங்கள் இன்று உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். ரம்பா திருத்தியான இன்று மகர ராசி அன்பர்கள் அரிசி தானம் செய்யலாம் சிவன் ஆலயங்களுக்கு. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக அமைவார்.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப பாரங்கள் குறையும். இன்றைய நாளில் உங்களினுடைய மன நிம்மதி அதிகரிக்கும். இன்று பல நாட்களாகவே இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் மனதிற்கு ஆறுதலை தரக்கூடியதாகவே அமைகிறது. நண்பர்களினுடைய சந்திப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இன்று சேருவது உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். மீனராசி நேயர்கள். இன்று மீனராசி நேயர்களுக்கு மனசோர்வு இல்லை. குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள் பற்றின பேச்சுவார்த்தைகள் இன்று உங்களுக்கு மன திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ரம்பா திருத்தியான இன்றைய நாளில் நீங்கள் விளக்கு தானம் செய்யலாம். மீனராசி நேயர்கள் இன்று புதிய மண்ணகல் வாங்கி சிவன் ஆலயங்களில் ஏற்றுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜென்ம சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். மீனராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய தினம் ரம்பா திருதியை, இதன் சிறப்பை பற்றியும் இந்த நாளில் நாம் செய்ய வேண்டியவை பற்றியும் கூறவும்.
ரம்பா திருத்தியை இதற்கு ஒரு புராணம் உண்டு. இது வருஷம் வருஷம் நம்ம சொல்லின்னு தான் இருக்கோம். அதுவும் வைகாசி மாசத்துல அதாவது சந்திரன் உச்சம் பெற்ற வீட்டில் சூரிய பகவான் இருப்பதும், சந்திரன் நீச்சம் பெற்ற வீட்டில் சூரிய பகவான் இருப்பதும், வளர்பிறையில் இருக்கக்கூடிய மூன்றாவது திதி ரொம்ப விசேஷமானது. ஸோ சித்திர மாசத்துல எப்படி அக்ஷய திருத்தியை ரொம்ப விசேஷமோ, வைகாசி மாசத்தில் நமக்கு ரம்பா திருத்தியை வருவதுண்டு. இந்த வைகாசி மாசத்துல பாத்தீங்கன்னா சூரியன் ரிஷபராசியில இருப்பார், சந்திரன் உச்சம் பெற்ற வீடு. இந்த விருச்சிக மாசத்துல சூரியன் சந்திரன் நீச்சம் பெற்ற வீடு. ஸோ இது ரெண்டுத்துலயுமே சூரியன் இருக்கும் பொழுது இந்த வளர்பிறை மூன்றாவது நாள் பெண்களுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான நாள்னு சொல்லலாம். ஸோ உங்க அழகு கூடுவதற்கு, நமக்கு நல்ல ஒரு யவ்வனம் இருப்பதற்கு, கணவன் மனைவி நல்ல ஒரு அந்யோன்யத்தோட இருப்பதற்கு இந்த ரம்பா திருத்தியை, ரம்பைக்கு சாபம் தீர்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாறு. இந்த நாள் நம்ம பெண்கள் பொதுவாக அவங்களுடைய இளமை எப்பொழுதுமே பாதுகாக்கணும், அவங்களுக்கு எப்பவுமே அந்த யவ்வனம் இருக்கணும். ஸோ இன்றைய காலத்தில் அது கண்டிப்பாக தேவைன்னு நான் நினைக்கிறேன். இது ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. ரம்பா திருத்தியில பொதுவாக சுக்கிரனுக்கு பண்றது உண்டு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு அம்மன் கோவில், சிவன் மற்றும் பார்வதி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனையும் அம்பாளுக்கு நல்ல ஒரு வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்வது ரொம்ப விசேஷம். ஸோ நீங்களும் இன்றைய நாளில் அதை செய்யலாம். என்ன நேயர்களே, ரம்பாக்கு எப்படி ஒரு சாபம் தீர்ந்து அவளுக்கு மீண்டும் அவளினுடைய யவ்வனம் திரும்பவும் அவளுடைய பதவி கிடைச்சது, இழந்ததை மீண்டும் பெற்றாள். அது போல இன்றைய நாளில் உங்களுக்கும் அந்த சாபங்கள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கும் இழந்ததை பெற வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு இன்றைய சுபதினத்தை நம்ம முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.